வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்சிருக்க அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி காலையிலேருந்து அனைத்து கட்சி கூட்டம். எதற்கு? பட்ஜெட்டுக்கு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், பட்ஜெட் கூட்டத்தொடர் அப்படின்னு முதல்ல சொல்லுவாங்க. அவர்கள் மசோதாவை நிறைவேற்றுவாங்க. அதற்கு இவர்கள் ஆதரவு தரணும்னு கேட்பாங்க. பிஜேபிக்கும் தெரியும் கண்டிப்பாக இவங்கெல்லாம் ஆதரவு கொடுக்க மாட்டாங்கன்னு. அதை விட விஷயம், பிஜேபியுடைய கூட்டணி கட்சியான ஜெயந்த், அதாவது நம்ம இவர் ஆர்எல்டி, அவர் வரல இன்னைக்கு. அதே மாதிரி மஞ்ச் பீகார், அவர் 2 பேர் ஆப்ஷன். ஜெயந்த் சௌத்ரியும் வரல, இவரும் வரல. கூட்டணி கட்சி என்ன வேலை இருக்குதோ தெரியல. மற்றவங்களெல்லாம் வழிய வழியை கூப்பிடுறீங்க, உங்கள் கூட்டணி கட்சியை ஏன் வரல? இதே மாதிரி மம்தா பானர்ஜி எப்பயுமே தெரியும், மம்தா பானர்ஜிக்கு தெரியும் அங்கே போனால் வேலைக்காகாது, எதுக்கு போயிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டுன்னு அவங்களும் வரல. சரி, இன்றைக்கி பேசப்பட்டது என்ன? இப்போ திமுக வந்து மெட்ரோ பணிகள், வெள்ள நிவாரணம் இதெல்லாம் கொடுக்கணும், காவிரி நீர் பற்றி விவாதிக்கணும், நீட்டை பற்றி விவாதிக்கணும்னு சொல்கிறாங்க. காங்கிரஸ் நீட்டை பற்றி விசாரிக்கணும். ஏன்னா இன்றைக்கி கூட நேற்றெல்லாம் பெரிய விஷயம் ஓடிட்டுருக்குது. நீட் சம்பந்தமாக விசாரிக்கணும், காஷ்மீரில் நடக்கக்கூடிய அந்த சட்டவிரோதமான செயல்கள் அதை பற்றி விசாரிக்கணும், உள்ளே வந்து சீனாக்காரங்க பூந்து கொண்டுட்டு போயிட்டாங்க அதை பற்றி விசாரிக்கணும், பாலங்கள் இடிஞ்சு விழுந்தது அதை பற்றி விசாரிக்கணும். இப்படி பேச வேண்டியது. அப்புறம் மாநிலங்களுக்கு இடையேயான நிதி பகிர்வு அதை பற்றி பேச நிறைய விஷயம். இது எல்லாம் விட மேலே ஒய்எஸ்ஆர் வைத்த டிமாண்டும், இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் நிதிஷ் கட்சி வைக்கிற டிமாண்டு தான் பெரிய விஷயம். ஒய்எஸ்ஆர் என்ன சொல்கிறாரு? ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணுங்கிறார். ஆனால் இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒய்எஸ்ஆர் கட்சி ஏற்கனவே சொல்லிட்டு இருக்கிறது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணுங்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க யார், பீகாரில் இருக்கக்கூடிய கட்சிகள் அங்கே என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு காங்கிரஸும் கேட்குறாங்க, பீகாரில் இருக்கக்கூடிய காங்கிரஸும் கேட்குறாங்க, ஆர்ஜேடி எல்லாம் கேட்குறது என்னென்னா எங்களுக்கு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணும்னு. அப்போ லாலு கட்சி special status, Congress special status எங்கே? பீகார். அப்போ நிதிஷ்குமார் ஓங்கி ஒழிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார் ஒன்று. இன்னொரு பக்கம் ஒய்எஸ்ஆர் அவர் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கேட்குறாரு. இப்போ என்னென்னா நாயுடு வந்து வேகமாக சொல்லி வாங்க வேண்டிய இடத்துல இருக்கும்போது ஒய்எஸ்ஆர் இதை வேகமாக சொல்கிற போது பிஜேபிக்கு ஒரு பிரச்சனை, இன்னொன்று நாயுடுக்கு ஒரு பிரச்சனை. சரி, இன்றைக்கி இது என்ன தான் முடிவு? ஏற்கனவே நீங்கள் முதல்ல போனால் என்ன சொல்லியிருக்காங்க? ஐயா ஏற்கனவே நீங்கள் வந்து இதே மாதிரி தான் சொல்லியிருக்கீங்க. ஏன்னா முதல்ல ஆரம்பிச்சிருக்காங்களாம் பேச்சை. எப்படி ஆரம்பிச்சிருக்காங்க? சரிங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிறோம், இந்த காவேரி பிரச்சனை, நீட்டு பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் நம்ம பட்ஜெட் முடித்ததுக்கப்புறம் நம்ம யோசித்து முடிவு பண்ணி எல்லோரும் உட்காந்து பேசி முடிவு பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ காங்கிரஸில் இன்றைக்கி பிறந்தநாள் கொண்டாடி கூடியிருக்கிற கார்கே அவர்கள் சொல்லியிருக்காரு, எல்லாம் ஓகேங்க, போன தடவை இதே மாதிரி தான் வந்து ராஜ்நாத் சிங் எனக்கு ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி நாங்கள் துணை சபாநாயகர் கேட்டோம். சரி பேசிட்டு வரேன்னு சொன்னவர் வரவே இல்லை. அது என்ன மரியாதை? ஒரு ஆள் நாங்கள் மரியாதை கொடுத்து நாங்கள் சொல்கிறோம், இருக்குது இல்லைன்னு சொல்லணும். அமைதியாக இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் எதை கேட்டாலும் அமைதியாக இருப்பீங்க அப்படின்னா நாங்கள் உங்கள்கிட்ட எந்த மாதிரியான எண்ணத்தை வந்து விதைப்பது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதனால் ஆரம்பமே ரணகலம் தான். இன்றைக்கி கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படலை. ஏன்னா இவங்க ஒன்று சொல்கிறாங்க, அவங்க ஒன்று சொல்கிறாங்க. இதை தான் நம்ம நேற்றே ஏற்கனவே சொன்னோம். என்ன பிரச்சனை பிஜேபிக்கு? இப்போ நாளைக்கு ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொன்னோம், நாளைக்கு பட்ஜெட்டை வேணால் நீங்கள் பாருங்கள்.
10 வருஷமாக தனிநபர் அவர்கள் வந்து IT file பண்ணுறது, அது வந்து அந்த வரம்பை வந்து உயர்த்தணும் அப்படிங்கிறது தான் காமன் மேனோட எண்ணம். ஏன்னா வேலைக்கு போகிறவங்க வந்து அவங்க ஆஃபீஸில் பிடிச்சிடுறாங்க, ஐடி கட்டணும் அப்படின்னு அவங்க பணத்தை பிடிச்சிடுறாங்க. இது இந்த உயர்வு பண்ணணும். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் சம்பளம் சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வெளியில் வேலைக்கு போனீங்கன்னா குறைஞ்சது 30-35,000 ரூபா. நார்மலாக சென்னையில் 35,000 இருந்தால் வாழ முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் அதுலேயும் 10,000 ரூபாவில் வாழ்கிறவங்களும் இருக்காங்க, ரொம்ப ஏழைகள் நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு காமனாக ஒரு வருமானம்னு பார்த்தா ஒரு மரியாதையான வருமானம் ஒரு 50,000 ரூபா. அப்போ 50,000 ரூபா வருமானம் உங்களுக்கு நீங்கள் வருமான வரி கட்டணும், அது கட்டணும், இது கட்டணும், நிறைய பிரச்சனை பண்ணுறீங்க. நாட்டை முன்னேற்ற வரி கட்டுங்கள் அப்படின்னு விளம்பரம் போடுறீங்க. ரைட்பா, நாங்கள் விளம்பரம் கட்டுறோம்பா. இங்கேருந்து ஓடிட்டு போனாங்கல்ல விஜய் மல்லையாலேருந்து அந்த நீரவ் மோடி, அவங்களெல்லாம் எப்போ பிடிச்சிங்கன்னா அதற்கு பதில் இல்லை. வாராக்கடன்கள், அம்பானி அதானியுடைய வாராக்கடன்களை ஏன் தள்ளுபடி வந்து பண்ணீங்க அப்படிங்கிறதுக்கு அதுக்கும் பதில் இல்லை. எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு இந்தியாவுடைய பொருளாதார நிலைமை அப்படிங்கிறது நீங்கள் சொல்கிறீங்க மிகப்பெரிய அளவில் இருக்குன்னு. ஆனால் பட்ஜெட்டில் உங்களால் நிறைய விஷயங்கள் பண்ண முடியல. குறிப்பாக ஆந்திராவுக்கு பணம் கொடுக்க முடியல, பீகாருக்கு கேட்ட பணத்தை கொடுக்க முடியல, தமிழ்நாட்டுக்கு கொடுக்கவே முடியல, கர்நாடகத்துக்கு ஒரு தடவை தான் பங்கு வந்திருக்குது. நல்லா ஞாபகம் வச்சு பாருங்கள், தேர்தல் நேரத்தில் அவங்க வழக்கு போட்டு அந்த நேரத்தில் கொடுத்தாங்க பணம், அதனால் ஓரளவுக்கு ஓட்டு வாங்கினாங்க. தெலுங்கானாவை கேட்டுட்டு இருக்காரு எங்களுக்கு பணம் வேணும்னு. ஏன்னா ஆந்திரா பிரிவினையும் போது தெலுங்கானா ஆந்திரா இந்த ரெண்டுக்கும் இன்னும் முறையான அந்த பணத்தை அவங்க கொடுக்கல. ஏற்கனவே பேரிடர் நிவாரண நிதி தமிழ்நாடு அரசு கேட்டு அதை கொடுக்கல. கேரளா அரசு ஏற்கனவே கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க, வடகிழக்கு மாநிலங்கள் புறக்கணிக்கப்படுகிறதுன்னு, அது ஒரு பிரச்சனை. ரயில்வே துறையை நவீனமாக்கணுங்கிறதுக்காக அவங்களுக்கு பட்ஜெட் போட்டோன்னாங்க, இது வரைக்கும் அது செயல்படுத்தப்படலை. நம்ம மும்பையில் வந்து புல்லட் ட்ரெயின் அதுக்கு வந்து பணம் கொடுக்குற 2800 கோடியில் இப்போ பண்ணார். அதுவும் இல்லாமல் இப்போ தேர்தல் வருது, அதற்கு சொல்லணும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் ஏற்கனவே பல பஞ்சாயத்து விவசாயிகள் பெரிய கோரிக்கை வச்சுருக்காங்க. இது எல்லாத்தையும் நிறைவேற்ற முடியுமான்னு கேட்டீங்கன்னா நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் எப்படிங்க நிறைவேற்ற முடியும்னு. கண்டிப்பாக நிறைவேற்ற முடியாது. அப்போ என்ன பண்ணுவார், வழக்கம் போல் இது வந்து பட்ஜெட் போடுவாங்க. பட்ஜெட் போட்டு உடனே நம்ம யார் இருக்கா, அண்ணாமலை, இது மாதிரி ஒரு பட்ஜெட்டே இல்லைங்க. அதாவது என்னென்னா மோடிலாம் இங்கே இருக்கக்கூடிய ஆளே இல்லைங்க, உலகத்துக்கே அவர் தலைவர் ஆகணும். ஏன்னா அமெரிக்கா கிரிக்கா எல்லாரும் நம்மளை பார்த்து காப்பிடிக்கிறாங்கன்னு கூட சொல்லுவார், ரொம்ப சீரியஸாக சொல்லுவார். நம்ம அதை சீரியஸாக கேட்டுக்கணும். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, இன்றைக்கி பொருளாதார நிலைமை கேட்டால் வந்து தமிழ்நாடு கடன் வாங்கியிருக்கீங்க, ரைட். தமிழ்நாடு ஏன் கடன் வாங்குச்சு? தமிழ்நாடோட வளர்ச்சி விகிதம் என்ன? நீங்கள் சொல்கிற நிதி ஆயோக் என்ன சொல்லியிருக்காங்க அதிலே பேசுவோம். யூபியோட வளர்ச்சி விகிதம் என்ன? ஏதாவது குஜராத்தோட வளர்ச்சி விகிதம் என்ன? ஏதாவது நியாயமாக பேசணும்ல, ரைட். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மத்திய அரசு எவ்வளோ கடன் வாங்கியிருக்குது? மத்திய அரசு எத்தனை பேருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நிறையா பணம் கொடுப்பீங்க, அதை ரொம்ப அதாவது 10 வருஷம் 10 வருஷம் 15 வருஷம் கழித்து அந்த அசல் தொகையை கொடுத்தா போதும்னு நிர்மலா சீதாராமன் சொல்கிறாங்க. அந்த ஒரிஜினல் தொகையே வரலையே, ஒரிஜினல் தொகையே வராத போது எப்படி இந்த பிரச்சனை வரும்? இன்னும் குறிப்பாக சொன்னால் தொடர்ந்து இவங்க சொல்லிட்டு இருக்கிறது என்ன, ஏங்க நாங்கள் ஜிஎஸ்டி பணம் கொடுக்குறோம், அந்த ஜிஎஸ்டி பணத்தை நீங்கள் கொடுக்க மாட்டீங்க. இதை விட காமெடி, ஜிஎஸ்டி பணம் நம்ம வந்து மத்திய அரசு கொடுக்குறோம். ஒரு மாதம் ஒரு 4 நாள் நம்ம வந்து அதை ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாலும் அதை வந்து மத்திய அரசுக்கு உடனே லெட்டர் கொடுக்குறீங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரண்ட் பில் ஏற்றிட்டோம், அதுக்கு காரணம் என்ன? நீங்கள் பண்ண உதவி திட்டம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு இல்லாமல் அதாவது மக்கள் விரோத சக்தி, மக்கள் விரோத செயல்கள் அப்படின்னு பிஜேபி பண்ணாதது தான் இங்கே அதிகம். ஏன் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எல்லாத்தையும் ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு பட்ஜெட்டால் முடியாது. எதிர்பார்ப்புகள் பழகுது. இப்போ பிஜேபிக்கு என்ன பிரச்சனை? இன்றைக்கி இருக்கக்கூடிய பட்ஜெட்டில் கண்டிப்பாக ஆந்திராவுக்கு பணம் கொடுத்தா வேஸ்ட்டு. ஒரு ரூபா பிரயோஜனம் இருக்குதா? ஆந்திரா ஏதாவது எலெக்ஷன் இருக்கா? தேர்தலை மட்டுமே சிந்தித்து செயல்படக்கூடிய கட்சி பிஜேபி. அவங்களுக்கு ஆந்திராவை பற்றி கவலை இல்லை, பீகாரை பற்றி கூட பெருசாக கவலை இல்லை. பீகாரில் இப்போதைக்கு எலெக்ஷன் இல்லை. அப்போ முக்கிய கவலை என்ன? மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜார்க்கண்ட், அதுக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் செலவு பண்ணி ஆகணும். ஏன்னா அங்கே ரொம்ப கட்சி இப்போ கலகலத்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட சொல்லி இந்த மாநிலங்களுக்கு செலவு பண்ணுவாங்க. இந்த மாநிலங்களுக்கு குஜராத்லேயும் போச்சுங்கிற லெவலுக்கு வந்துருச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்க? நாயுடுக்கு சொல்லிட்டாரேங்கிறதுக்காக ஆந்திராவுக்கு கொடுக்கணும், பீகாருக்கு கொடுக்கணும், கொடுக்காத இடத்துக்கு கொடுக்கணும். அப்போ இந்த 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 பணத்தெல்லாம் எங்கே வச்சு சரி கட்டுவாங்க? எப்பயும் போல் இளிச்சவாய மாநிலங்கள்னு தமிழ்நாடு, கேரளா, ஓட்டு போடாதவங்க அவங்களுக்கெல்லாம் நம்ம பண்ணுவோம்பா, இவங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மணிப்பூர், அதெல்லாம் மணிப்பூர்லாம் பேசவே கூடாதுப்பா, எதுக்குப்பா அதுக்கெல்லாம் அப்படின்ட்டு எப்பயும் போல் பண்ண போகிறாங்க. அதுதான் நடக்க போகுது. மறுபடியும் எதிர்க்கட்சிகள் போராட்டம் பண்ண போகிறாங்க. என்னென்ன தமிழ்நாடு முதல்வர் சொல்லுவார், ஏங்க மெட்ரோ திட்டத்துக்கு கேட்டோம் பணம் கொடுக்கல, காவேரி பற்றி வாதிக்க சொன்னோம் வாதிக்கல, நீட்டை பற்றி சொன்னோம் இல்லை, எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களும் பண்ணலப்பா அப்படின்றவார் அவர். அண்ணாமலை சொல்லுவார், இது மாதிரி ஒரு சூப்பராக பட்ஜெட்டில் தமிழகத்துக்கு சூப்பரான நிதி பண்ணியிருக்காங்க அப்படின்னு அவர் ஒன்று. இதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம எப்பயும் போல் எப்பயும் பட்ஜெட் பார்ப்போம்ல, பட்ஜெட் நல்லதாக கெட்டதானே அவங்க வாதம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு அப்படியா சரி சரி வேறு ஏதாவது படம் கிடம் போடுங்க அப்படின்னு நம்மளும் இருந்துட வேண்டியதான். மறுபடியும் சொல்கிறோம், அதாவது ஒரு அரசு அப்படிங்கிறது வந்து சாதாரண மனிதனை கை தூக்கி விடுவது. சிம்பிளாக நம்ம கேட்குறோம், ஒன்றும் கேட்கல. 10 வருடமாக அந்த நடுத்தர மக்களை நீங்கள் என்ன கை தூட்டிங்க? ஆண்டுக்கு 2 கோடி பேருக்கு வேலை இருந்தீங்க, என்ன இப்போ திடீர்னு சொன்னீங்க 3 பங்கு நாங்கள் உழைக்கிறோங்கிறீங்க. ஏற்கனவே நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு தான் நாங்கள்லாம் தெருவில் வந்துட்டோம், இன்னும் என்ன உழைக்க போகிறீங்கன்னு தெரில. சரி வயசாயிருச்சு ஓய்வு எடுங்கன்னா அதுவும் எடுக்க மாட்டீங்க. யோகி உங்களுக்கு ஆப்போனண்ட்டாக வந்துடுவான்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அவருக்கும் சண்டை. இப்போ நீங்களும் மோசம், இன்னும் யோகியும் மோசம் தான் மக்கள் தீர்ப்பளிச்சிருக்காங்க. இவங்களுக்குள்ளேயே சண்டையாம், மக்கள் புறக்கணிச்சிட்டாங்க. அதெல்லாம் உண்மையிலேயே சொல்கிறோம். இன்றைக்கி இந்த அனைத்து கட்சி கூட்டம் எதுக்குன்னா இவங்க நியாயவாதிகளாம், எல்லாம் வாங்கப்பா கூட்டம். நம்ம சொல்கிறோம் டிஎம்சி மாதிரி புறக்கணிச்சிருக்கணும். ஏப்பா நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, எதுக்கு நீங்கள் அனைத்து கட்சி கூட்டம் போடுறீங்க? எது சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. இல்லைன்னா முன்னாடியே டிமாண்ட் வைக்கணும், ஐயா நாங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் வைக்கிறோம், இதெல்லாம் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுனா வர சொல்லு. சும்மா வந்துட்டு பேசிக்கிட்டு இதெல்லாம் தேவையில்ல, உங்களுக்கு டைம் வேஸ்ட், எனக்கு டைம் வேஸ்ட்டு. பெட்ரோல் காசு தான் இவர் நம்ம அண்ணாமலை சொல்ல பெட்ரோல் காசு தான் வேஸ்ட்டு. இதுக்கு நடுவில் அண்ணாமலை நம்ம ஆளுநர் வேறு வந்திருக்கார், அவர் ஏதோ புது செய்தி சொல்ல போகிறாரு தெரியல, அவர் ஏதோ தன்னுடைய கருத்துக்களை சொல்லுவாரா என்னன்னு அது வேறு தெரில. மறுபடியும் சொல்கிறோம், நாளைக்கு நடக்கக்கூடிய பட்ஜெட் தொடர், இந்த பட்ஜெட் கூட இப்படியே தான் அமளியாக தான் இருக்க போகுது, ஒன்றும் ஏற்பட போகிறதில்ல. மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க, மௌனமாக இருக்கிறார்கள். மறுபடியும் சொல்கிறோம், மக்களை வந்து நீங்கள் ரொம்ப வந்து மோசமாக விலைவாசி போல ஏற்ற ஏற்ற ஏற்கனவே நீங்கள் மெஜாரிட்டி தான் ஜெயிச்சிட்டிங்க. வரக்கூடிய எல்லா இந்த இதில் 3 மாநில தேர்தலையும் மண்ணை கவனிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு புத்தி வரும். புத்தி வந்தால் தெளிவு வருமான்னு கேட்டால் வரவே வராது. ஏன்னா பணமே இல்லை. ஏன் இருந்தால் நீங்கள் கேட்கலன்னா காங்கிரஸ் வந்தால் மட்டும் அதனால முடியாதுங்க. ஏற்கனவே நிறையா பண்ணி வச்சுட்டாங்க. 10 வருஷமாக ஒரு வழி பண்ணி வச்சுருக்காங்க. இதை நீங்கள் சீரமைக்கிறதுனா ரொம்ப கஷ்டம். அது வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.